உட்கார்றா உட்கார்றா, good girl, good, sit down. வா ரொட்டி எடுத்துக்க. அதுங்குள்ளே ரெண்டு காக்காயை விரட்டுறாராமா அவர். காக்காச்சிக்கு சோறு அங்கே இருக்குது, இன்றைக்கி கூண்டுக்குள்ளே இருக்குது. இங்கே நல்லா கீழே சிக்கிக்காத காக்கா, என் முத்துக்குருமை கெட்டவன் அப்புன்னு பிடிச்சிப்பான், கெட்ட பயப்புள்ளது. மாய பொம்பளை சொர்ணாக்கா, அப்படியே சொர்ணாக்கா, அவளை பிரித்து மேய்ஞ்சிருவா. ஆ கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கோ. டெய்லி வந்துட்டு இவங்க சாப்பாடு எடுத்து மாட்டிக்காத நீ. சோறு இருக்குது, நான் அம்மா இவங்களை அடைச்சிட்டு உனக்கு எடுத்து வைப்பேன். ம் ரொட்டி இல்லையா? இந்த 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 எடுத்துக்கோ. குனியமுள்ள கை வலி வேற. வாயா குறும்பா, எடுத்துக்குங்க, வாங்க வாங்க எடுத்துக்குங்க. லட்டு சக்கரை அணில் பிடிச்சிங்களா? காக்கா பிடிச்சிங்களா? ஐயாவு எடுத்துக்குங்க, ரொட்டி எடுத்து சாப்பிடுங்க. ஆ ஆ அழகி அழகி மயில் ராஜா. இந்தாடி மாய பொம்பளை, ஓடி ரொட்டியை வாங்கிட்டு ஓடிடு. ம் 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 முத்து குறும்பு. ம் உன்னோட அம்மாவா? நீ பூண்டுக்குள்ள போலையாடி? கொடு கொடு, சேட்டை பண்ணாமல் பேசு, சேட்டை பண்ணாத. முத்துக்குறும்பு வாய் பேச தெரியாது, சண்டைக்கு தான் வருது. அம்மாவை காப்பாற்றுறதுக்கு மாயா ஒடியாந்துருவா, அம்மாவை காப்பாற்றுறதுக்கு ஒடியாருவா அவ. மாயா ஒடியா, மாயா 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 வா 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 வா. ஆமாம் ஆமாம் ஆமாம், தள்ளி விட்டா தள்ளி விட்டா தள்ளி விட்டா முத்துக்குறும்புன்னு பையன் அவன் வண்டியில் அடிபட்டு போச்சு. ஐயய்ய, அம்மாவை வந்து மாயா ஜ முத்துக்குருமையை பிடிச்சா மாயாவை கூப்பிட்டா ஒடியாந்து காப்பாற்றிடுவா அம்மாவை. ஏன் ஏண்டி வந்து பிடிச்சேன்னு கேட்குறியா? ஏண்டி பிடிச்ச, ஏண்டி பிடிச்ச? எங்கள் அம்மாடி. மாயா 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 மாயா. சரி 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 சரி. மாயா ஒடியாந்து காப்பாத்துது என்னைய. அறிவுங்க அறிவுங்க தங்குங்க. சரி சரி, விழு விழுந்துடாங்க விழுந்துடாங்க. குட் பாய் குட் கேர்ள் ரெண்டு பேருமே தங்க பிள்ளை. மாயா பொண்ணு தங்கம். ஆ நீ முத்துக்குறும்பு அம்மா வந்து பிடிச்சா மாயா வந்துருவாடி, மாயா வந்துருவாடி, மாயா வந்துருவாடி, மாயா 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 மாயா.
ஏன்ட்ட போது ஓடியாந்துரு தங்கம். போ உள்ளுக்கு வா, உள்ளுக்கு வா, ஓடியா. மாயா நைட்டியை பிடிச்சிருக்காரு, அடிச்சு போடுவே. நைட்டியை பிடிச்சி இழுத்துன்னு வச்சுக்க. சேட்டைக்கு முத்தி போய் திருறமா நீ, சேட்டை முத்தி போச்சு. மெதுக்குள்ள போம்மா, போம்மா, கூண்டுக்குள்ள போம்மா, போம்மா, போ, ஓடுமா, போம்மா. குட் பாயா இல்லையா? குட் குட். ஓடுறான் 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 ஓடுறான். பிடிங்கடா நிற்க போன, பிடிங்கடா அவனுக்கு, பிடிங்கடா பிடிங்கடா, புடி புடி, பிடிங்கடா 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 பிடிங்கடா. என் பொண்ணு வந்துருவாடி, என் மாய பொண்ணு வந்து என்னை காப்பாற்றிடுவா. மாய பொண்ணு இருக்கா. குட் பாய். முத்து குறும்பு அழகு ராஜா, என் தங்க ராஜா, என் அழகு பையங்க இருக்கான், தங்க ராஜா பையங்க இருக்கான். என்ன அம்மாவோட பட்டு மது, அம்மாவோட பொட்டுக்குட்டி மது அழகு. இவன் காக்காமா காக்கா காக்காமா, சோறு தின்னு வந்துருச்சுமா, சோறு தின்னு வந்துச்சு, ஓடு ஓடுமா. மாயா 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 மாயா, ஓடி ஓடி மாயா, காப்பாத்து காப்பாத்து மாயா, ஓடி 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 மாயா, வா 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 வா, வாடி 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 வாடி, புடி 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 புடி. எப்படி பண்ண அடி வாங்குவ? சேட்டை பண்ணுன அடி வாங்குவ. சொல்லி பேச்சு கேப்பையா கேட்க மாட்டேடா. கண்ணை கண்ணை மூடிக்கிட்டு தூக்கம் வருதுல்ல, தூக்கம் வருதா இல்லையா? ம் வருதுல்ல. கூண்டுக்குள்ளே போய் தூங்கணுமா இல்லையா? ஆ கூண்டுக்குள்ளே போய் தூங்கணுமா இல்லையா? சொல்லி பேச்சு கேட்க மாட்டியாடா முத்துக்குறும்பு. வா போகலாம். குட் பாய் முத்துக்குறும்பு, குட் பாய். வா போகலாமா வேணாமா? கூண்டுக்குள்ளே போகலாம் வா. வா மாய பொண்ணு வா, மாய பொண்ணு தான் குட் பாய், குட் கேர்ள். தங்கம் வா போகலாம். ம் சிங்க குட்டி மாதிரி படுத்துட்டாரு.